தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவரது அலுவலகத்தில் இன்றைய தினம் நடைபெறுகின்றது. இழுத்தடிக்கப்படுகின்ற அரசியல் தீர்வு விடயம், காலதாமதமாகி செல்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக இந்த கலந்துரையாடலின் பொழுது பேசப்பட்டு வருகின்றது.
2016ஆம் ஆண்டின் இறுதிக்குள் தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் வழங்கப்படும் என கடந்த ஆண்டு எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தன் உறுதியளித்திருந்தார். எனினும் தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரது உறுதிமொழிக்கு அமைய கடந்த ஆண்டு வழங்கப்படவில்லை. இதன்படி தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் தொடர்பிலான கலந்துரையாடல்களை நடத்த வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தனினால் முன்வைக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு இணங்க கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் கலந்துரையாடலை நடத்த இணக்கம் வெளியிட்டார். இதற்கமைய இந்த கலந்துரையாடல் இன்றைய தினம் கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவரது உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் நடைபெற்றது. இன்று மாலை 4:50 அளவில் ஆரம்பமான இந்த கலந்துரையாடல் சுமார் 3.5 மணி நேரம் வரை நீடித்தது. கலந்துரையாடலின் இடையே கூட்டமைப்பின் பேச்சாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் கலந்துரையாடலிலிருந்து எழுந்து சென்றார். இந்த நிலையில் இந்த கலந்துரையாடல் முடிவடைந்த பின்னர் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ரா சம்பந்தன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
விசேஷமாக அரசியல் தீர்வு சம்பந்தமாக எமது கட்சிகளுடைய தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறினார்கள். கருத்துகள் பரிமாறப்பட்டன. ஒளிவு மறைவு இல்லாமல் பகிரங்கமாக தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். எல்லோரும் தொடர்ந்து ஒற்றுமையாக உறுதியாக எமது மக்களுக்கு ஏற்புடைய ஒரு அரசியல் தீர்வை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் உழைப்போம், நாங்கள் முயற்சிப்போம். எல்லாருடைய கருத்துகளையும் நாங்கள் உள்வாங்கி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நாங்கள் செயல்படுவோம்.
2015இல் நீங்கள் சொன்னீங்க, 2016ஆம் ஆண்டு நிறைவாகும் பொழுது அரசியல் தீர்வு கிடைக்கும், தமிழ் அரசியல் கைதிகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி. தற்பொழுது 2017ஆம் ஆண்டும் உதயமாகி இருக்கிறது. இந்த வருடத்திலாவது எப்படியாவது?
அது ஒரு கணிப்பு தம்பி. நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுடைய முடிவின் அடிப்படையிலும் பாராளுமன்ற தேர்தல் முடிவின் அடிப்படையிலும் நான் 2016 15ஆம் ஆண்டு ஒரு கணிப்பை கூறியிருந்தேன். என்னுடைய கணிப்பு 2016ஆம் ஆண்டுக்குள் அது நடைபெற்றிருக்கலாம். ஒன்றும் நடைபெறவில்லை என்று நாங்கள் கூற முடியாது. பல கருப்பங்கள் நடைபெற்றிருக்கின்றன. பாராளுமன்றம் ஒரு அரசியல் சாசன சபையாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நடவடிக்கை குழு நியமிக்கப்பட்டு அது செயல்பட்டு வருகின்றது. 6 உபகுழுக்கள் நியமிக்கப்பட்டு தங்களுடைய அறிக்கைகளை அவர்கள் சமர்ப்பித்திருக்கின்றார்கள். விவாதம் பாராளுமன்றத்தில் விரைவில் நடைபெற இருக்கின்றது. அப்படியால் கர்மங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. கர்மங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டால், திருப்திகரமான முறையில் முன்னெடுக்கப்பட்டால் ஒரு முடிவு விரைவில் வரலாம்.
இதேவேளை இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான EPRLF கட்சியின் தலைவரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கருத்துக்களை முன்வைத்தார்.
EPRLF சார்பாக நாங்கள் சில விடயங்களை மிக தெளிவாக கூறியிருக்கிறோம். ஒன்று, தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டது போல வடகிழக்கு இணைக்கப்பட வேண்டும் என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கிறோம். அதே போன்று ஒரு ஒற்றையாட்சி அரசியல் சாசனத்திற்குள் அதிகார பகிர்வு சாத்தியம் இல்லை என்பதையும் கூறியிருக்கிறோம். பௌத்தத்திற்கு முதலிடம் என்பது குறைந்தபட்சம் வடகிழக்கு என்பது பௌத்தர்கள் மிக சொற்பமாக வாழக்கூடிய இடம். ஆகவே வடகிழக்கு என்பது ஒரு மத சார்பற்ற இடமாக இருக்க வேண்டும் என்பதையும் அரசாங்கத்திடம் வலியுறுத்தும்படி நாங்கள் கூறியிருக்கிறோம். அவ்வாறான ஒன்றில்லாமல், நான் மேற்குறிப்பிட்ட விஷயங்கள் இல்லாமல் வரக்கூடிய அரசியல் சாசனங்கள் நாங்கள் தமிழ் மக்கள் எங்களுக்கு தந்த ஆணைக்கு புறம்பானது, ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்பதையும் கூறியிருக்கின்றோம். வடகிழக்கு இணைப்பு இல்லாத ஒரு அரசியல் சாசனம் என்பதற்கு நாங்கள் ஆதரவளிக்க முடியாது, ஆதரவளிக்க கூடாது என்பதையும் நாங்கள் மிக தெளிவாக கூறியிருக்கின்றோம். அரசாங்கத்துடனான ஒரு பேச்சுவார்த்தை அவசியம் என்பதை கூறியிருக்கிறோம். அரசாங்கத்துடன் பேசி இந்த விடயங்கள் சம்பந்தமான தெளிவான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். அந்த முடிவுகளின் பிரகாரம் அரசியல் சாசன சபையில் பேசப்பட வேண்டும் என்பதை நாங்கள் கூறியிருக்கிறோம்.
இதேவேளை வடக்கு கிழக்கு இணைப்பானது மிகவும் கடினமானதாகும் என்பதோடு அதற்கு முஸ்லிம் தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக தமிழரசு கட்சி சார்பில் கலந்து கொண்டிருந்த உறுப்பினர்கள் இதன்போது கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். எனினும் EPRLF சார்பில் கலந்து கொண்டிருந்த உறுப்பினர்கள் இந்த விடயத்திற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டதோடு மக்களின் ஆணையை மீறியும் மக்களுக்கு தேர்தல் காலத்தில் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்ட உறுதிமொழியையும் மீறி செயற்படக்கூடாது என்பதையும் வலியுறுத்தியுள்ளனர். அவ்வாறு செய்வதாயின் அது தமிழரசு கட்சியின் நிலைப்பாடாகவே தவிர தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நிலைப்பாடாக இருக்கக்கூடாது என்பதையும் EPRLF சார்பில் கலந்து கொண்டிருந்த உறுப்பினர்கள் ரா சம்பந்தனிடம் வலியுறுத்தியுள்ளனர்.
IBC Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஹன்ச ஹெட்டியாரச்சியுடன் ஸ்ரீயான் சுஜித்.